என்னடி வாணி சோகமா உக்காந்துங்கிற?
உனக்கு என்னம்மா கவலை? எனக்கு தான் 1008 கவலை.
என்னடி சோகமா உக்காந்துங்கிறன்னு கேட்டா என்னென்னவோ பேசுற.
என்னடி பண்றது, மாசம் பிறந்து 5 தேதி ஆயிடுச்சு. எந்தெந்த கடைக்காரன் வந்து வாசல் நிக்குவானே தெரியல.
ஆமாடி, நீ சொல்றதும் கரெக்ட் தாண்டி. நான் கூட தாண்டி கடன் வாங்கிக்கிறேன்.
ஆமாண்டி, நான் கவலைப்படுற மாதிரி நீ கவலைப்படுற மாதிரி ஒண்ணும் தெரியலையே.
அப்ப வேற எப்படி தெரியுது?
என்ன பாரு, என் காதுல என் கழுத்துல என் மூக்குல ஒண்ணு இல்ல. ஆனா ஒன்ன பாரு.
அடி லூசே, இதெல்லாம் தங்கம் நினைச்சா? இதெல்லாம் கல்யாணி கவரிங்டி.
கல்யாணி கவரிங்க? நல்ல வேளை இப்ப எது சொன்னிய.
ஏன் என்னாச்சு?
கடங்காரங்க வந்தா உன் கழுத்துல இருக்கிறதெல்லாம் ஆட்டிய போலான்னு பார்த்தேன். சும்மா கேட்டேன்.
சும்மா கேட்டியா?
சும்மா தாண்டி கேட்டேன். அதை விட்ரி, ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுடி, கடைக்காரங்க வந்து நிக்க போறாங்க.
ஐடியா கேக்குற? Super idea.
Super ஐடியாவா? சொல்லுடி சொல்லுடி.
வீட்டுக்குள்ள போய் தாப்பால் போட்டுக்கலாம்.
ஐடியா ரொம்ப சீப்பா தான் இருக்கு. சரி, வேற வழி இல்ல.
சரிடி, வர டைம் ஆயிடுச்சு, உள்ள போ.
ஆமாண்டி, நீ சொல்றது சரிதாண்டி.
வாணிமா, வாணிமா.
வாணிமாவா? என்னய்யா காலையிலே பாசம் ரொம்ப பொங்குது போல இருக்குதே.
என் பொண்டாட்டி மேல பாசம் இருக்காதா? அது வந்துமா அர்ஜென்ட்டா ஒரு 100 ரூபாய் தேவைப்படுது.
100 ரூபாயா? எதுக்கு? காலையில போய் குடிக்கிறதுக்கா?
ஐயோ தப்பு தப்பு, வாயில் போடு வாயில் போடு, சாமி கண்ணு குத்துரும்.
சாமி கண்ணு குத்துறது நீ தான் கண்ணு குத்துற மாதிரி கையடியா.
வாணி, எனக்கு என்ன சந்தேகமா தான் இருக்குது, உஷாராயிரு.
ஏமா போமா உள்ள, ஒரு குடும்பம் நல்லா இருந்தா உனக்கு பிடிக்காதே.
கோட்டை வச்சு குப்பரை படுக்கிறதுக்கு பேச்சு பாரு.
வாணி, உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி வை, சாமி விஷயத்துல விளையாடக்கூடாது.
சரி வாணி, நான் உள்ள போய் டாப்பால் போட்டுக்கிறேன், நீ ஏன் உள்ள போ.
மா அது போட்டோமா, சீக்கிரம் குடுமா, கோவில் மூன்று போறாங்க.
யோ என்ன திடீர்னு எங்க வந்த சாமின்ற கோவில்ன்ற கண்ணு குத்துன்ற என்னதான் உன் கதை?
என்ன வாணி இப்படி சொல்லிட்ட? நீ நீண்ட ஆயுளோட இருக்கணும்ட்டு முச்சந்தி முனீஸ்வரன் போட்டு வேண்டிட்டு வந்துருமா, உண்டியில போடணுமா.
முச்சந்தி முனீஸ்வரன் வேண்டி வந்தியா? எங்க இருக்கு அந்த கோயிலு?
அது முச்சந்தி இல்லாம இருக்குது, மூன்று போறாங்க, சீக்கிரம் குடுமா.
குடுக்குறேன், ஆனா ஒரு கண்டிஷன்.
கண்டிஷன் கண்டிஷன் அப்புறம் போடலாமா, முதல்ல காசு கொடுமா, மூடிட்டு போறாங்க.
யோ நான் சொல்ற கண்டிஷனுக்கு நீ ஒத்துக்கிட்டாதான் உனக்கு காசு கொடுப்பேன்.
ஐயோ சரி என்னன்னு சொல்லி தொலை.
பத்தியா பத்தியா, நீ இப்பவே டென்ஷன் ஆகுற.
ஐயோ அம்மு குட்டி, செல்லக்குட்டி, புஜ்ஜு குட்டி, சரி என்ன கண்டிஷன் சொல்லுமா, மூடிட்டு போறாங்க.
இன்னைக்கு தேதி 5, நீ கோயில் போயிட்டு வந்து இங்க வந்து உட்கார்ற. யார் என்ன தேடி வந்தாலும் நான் வீட்டுல இல்லைன்னு நீ சொல்லணும்.
வீட்டுல இல்லைன்னு சொல்லணுமா? எனக்கு பொய் சொல்ல தெரியாதாம்மா.
யோ நீ அதை சொன்னாதான் உனக்கு 100 ரூபா தருவேன்.
சரிம்மா, உனக்காக பொய் கூட சொல்றேம்மா, குடுமா காசு.
அப்படிதான் வழிக்கு இரு வரேன். இது வேற.
குடுமா குடுமா குடுமா, கோயில் மூட்டு போறாங்க.
ஏன் இப்படி அலையிற? இந்தா புடிச்சு தொலை.
அப்பா முச்சந்தி முனேஸ்வரா, என் பொண்டாட்டி நீண்ட ஆயுளோட இருக்கணும்.
எங்க இந்த ஆளை காணோம்? சரி, அது எங்கேயா போயிட்டு விட்டோம், நம்ம வீட்டுக்குள்ள போய் பதுங்கிக்குவோம்.
One hour later. சாராயம் குடிச்சாக்க சங்கீதம் தானா வரும், தானானே தானானே இங்கீதம் மேனா வரும்.
கெஜா, நீ தான் அவங்க கிட்ட இருந்து காசு வாங்கி தரணும். காசு கேட்கும் போதெல்லாம் காசு இல்ல காசு இல்லைன்னு சொல்லுதுங்க அதுங்க.
சரி வா.
என்ன ரெண்டு பேரல் வருது?
அட ஓம் பொடி வாயா, எங்களை பார்த்தா பேரலன்ற.
சாரி சிஸ்டர், நீ பேரல் இல்ல, என் பொண்டாட்டி தான் பெரிய பேரல்.
சரி, அது எங்களுக்கு தெரியும். பொண்டாட்டி எங்க போச்சு?
என் பொண்டாட்டியா வேணும்? வாணி, அடியா வாணி, நீ வாணி.
ஐயோ, இவளுங்களா?
பாத்தியாக்கா, உள்ளதான் இருந்துங்கன்னு புருஷனை வெளியே காவல் வச்சுக்கிறா போலக்குது.
நீ காசு வாங்காம விடக்கூடாது. ஏ வாணி, வெளியே வா.
என் பொண்டாட்டிய பேர் சொல்லி கூப்பிடுவ நீ?
யோ, உன் பொண்டாட்டி பேர் வாணி தானே, வேற எப்படி சொல்லி கூப்பிடுவாங்க?
என் பொண்டாட்டி யாரு வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிக்கிறல.
பாத்தியா கெஜா, என்ன வேலை பண்ணிட்டு இருக்குதுன்னு? இவள சும்மா விடக்கூடாது. ஏ வாணி, வெளியே வா.
ஹை அம்சாக்கா, வாக்கா, என்ன இவ்வளவு தூரம்?
இவ்வளவு தூரம் வர காரணமே நீதான். ஒழுங்கா காசு குடுத்தியா நான் ஏன் இங்க வரப்போறேன்?
ஆமா, காசு குடுக்கணும்ல.
பின்ன வாங்கின காசு குடுக்க கூடாதா?
ஏ கஜா, உனக்கு இது தேவையில்லாத வேலை, நீ தேடாத. எனக்கும் அம்சாக்காக்கும் 1000 இருக்கும்.
1000 இல்லடி, 10,000 சொலையா வாங்கினியா, ஞாபகம் இல்லையா உனக்கு?
10,000?
ஆமா, என் பொண்டாட்டி போன மாசம் 10,000 ரூபாய் வாங்கிட்டு போனா.
அம்சாக்கா, சத்தம் போடாத அம்சாக்கா, அடுத்த மாசம் கண்டிப்பா குடுத்துறேன்.
அம்சக்கா, வாணி மட்டும் தான் வாங்கியிருக்காளா, ராணி தான் வாங்கியிருக்காளா?
அவ மட்டும் நான் சும்மாவா இருக்கா? அவளும் என்கிட்ட 10,000 ரூபாய் வாங்கியிருக்கா.
என் பொண்டாட்டி மட்டும் திட்டு வாங்கணுமா? ஒரு நிமிஷம் இது, ராணியும் கூப்பிடுறேன். ராணி அக்கா, ராணி அக்கா.
யோ, எங்க வந்து எங்க கத்தின்னுக்கிற? போய் அப்படியே.
உன்னைய பாக்கிறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காங்க, வந்து பாரு.
என்ன பக்கவா? யாரு? ஆ, அம்சாக்காவா? வா அம்சாக்கா.
அதான் வர வச்சிட்டீங்களே, எங்க வாங்கின காசு?
அட ஆமால அக்கா, தப்பா எடுத்துக்காதீங்க, அடுத்த மாசம் குத்துறேன்க்கா.
ஏதோ கெஞ்சி கேக்குறீங்கன்ட்டு விட்டுட்டு போறேன். அடுத்த மாசம் மட்டும் காசு வரல, உங்களை சும்மா விட மாட்டேன்.
என்னக்கா இப்படி விட்டு போற?
பரவாயில்ல விடு கெஜா, அடுத்த மாசம் பாத்துக்கலாம்.
வாணி, வாணி, நீ சொன்னது கரெக்டா செஞ்சிட்டேன் பாத்தியா?
ஏன்யா, கோவிலுக்கு போனா சாமிக்கு முன்னாடி 100 காசு வாங்கிட்டு குடிச்சிட்டு என்னையோ கணக்கு காட்டி கொடுக்குறியா, காட்டி கொடுக்குறியா? ஆ? உன்னை சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன்.
போடு வாணி, அடி, குத்து, குத்து, போடு வாணி, போடு, குத்து, அடி, போடு, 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 போடு.
இனிமே என்கிட்ட காசு வாங்கிட்டு பொய் சொல்லி குடிச்சிட்டு வந்தா அவ்வளவுதான், அவ்வளவுதான், என்ன அவ்வளவுதான்.